கொண்டாட்டம் குமரி மாவட்டத்தில் களை கட்ட தொடங்கியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரமேஷிடம் கேட்கலாம். ரமேஷ், ஓணம் பண்டிகையின் கொண்டாட்டம் குமரி மாவட்டத்தில் கோலாகலமாக கொண்டாடி வருகிற பற்றி வருகிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், மலையாள மொழி பேசும் மக்களின் வசந்த திருவிழாவான திருவோண பண்டிகை வரும் ஞாயிற்றுக்கிழமை, குறிப்பாக பதினைந்தாம் தேதி வெகு விமர்சையாக கொண்டாட இருக்கின்றனர். இந்த நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் இந்த கொண்டாட்டம் என்பது களை கட்ட துவங்கி இருக்கிறது. இங்கு ஒவ்வொரு கல்லூரிகளிலும், குறிப்பாக இங்கிருக்கும் கல்லூரிகளில் பெரும்பாலான மாணவ மாணவிகள் கேரளாவிலிருந்து இங்கு பயின்று வந்து வருகின்றனர். அந்த வகையில் இங்கிருக்கும் ஒவ்வொரு கல்லூரிகளிலும் தற்பொழுது இந்த ஓண பண்டிகை கொண்டாட்டம் என்பது களை கட்ட துவங்கி இருக்கிறது. அந்த காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்ம அந்த பார்க்கும் காட்சி என்பது இலவுவளை அருகே இருக்கும் ஒரு தனியார் பொறியியல் கல்லூரியில் நடைபெறும் கொண்டாட்டம். இந்த கல்லூரியில் ஒவ்வொரு ஆண்டும் அது சமூக ஒற்றுமை ஒரு விழாவாக இந்த திருவோண பண்டிகை என்பது கொண்டாடப்படுகிறது. அனைத்து மதத்தினரையும் அழைத்து அதே போன்று ஒரு ஒற்றுமையான ஒரு விழாவாக கொண்டாடும் அந்த காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கல்லூரியிலிருந்து சுமார் நூறு மீட்டர் தொலைவில் இருக்கும் அந்த இலவுவளை பகுதியிலிருந்து ஊர்வலமாக அந்த கலாச்சார ஊர்வலம் என்பது கல்லூரியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமின்றி இந்த விழாவில் மயிலாட்டம், ஒயிலாட்டம், அதே போன்று மாவேலி மன்னனை வரவேற்கும் நிகழ்ச்சியும் இடம்பெற்றிருக்கின்றன. மிக மிக சிறப்பாக கொண்டாடும் இந்த இதில் ஏராளமான மாணவ மாணவிகள் மட்டுமின்றி ஊர் பொதுமக்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்திருக்கின்றனர். அதே போன்று அரசியல் பிரமுகர்களும் கலந்திருக்கின்றனர். ஒவ்வொரு இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான கல்லூரி மாணவ மாணவிகள் உற்சாகமாக கொண்டாடும் ஒரு ஆட்டம் பாட்டம், அதே போன்று மாவேலி மன்னனை மேளதாளத்துடன் வரவேற்கும் ஒரு நிகழ்ச்சி, அதே போன்று கல்லூரி வளாகத்திலும் அத்தப்பூ கோலமிட்டும், அதே போன்று திருவாதிரை நடனம், வடம் இழுத்தல் போன்ற பல்வேறு கலாச்சார நிகழ்ச்சிகளுடன் அந்த விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்றன. இதில் வரும் ஞாயிற்றுக்கிழமை ஓண பண்டிகை வெகு சிறப்பாக கொண்டாடினாலும் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் தற்பொழுது இந்த கொண்டாட்டம் என்பது களை கட்டியிருக்க துவங்கியிருக்கிறது என்று கூற வேண்டும். மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.